வணக்கம்.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
ரஜினியுடைய கூலி நெருங்கிக்கிட்டே இருக்கு, நல்ல அப்டேட் ஒன்று கொடுங்க.
ரஜினியோட கூலி என்ன சார் அப்டேட் வேணும் உங்களுக்கு?
ம்
எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் ரெண்டு இல்லை மூணாம் தேதி வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஆடியோ லான்ச் நடக்க போகுது.
ம்
இந்த படத்தோடைய டீசர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். இதுதான் வந்து கூலியோட இப்போதைக்கு அப்டேட்டு. டீசர் வந்து இந்த இருபத்தி மூணுல இருபத்தி நாலு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. படம் வந்து பிஸ்னஸ் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. பிஸ்னஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு தெரியுமே ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு சம்திங் பிஸ்னஸ் ஆயிருக்கு அந்த திரைப்படம், கூலி திரைப்படம்.
அதோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும் சார்?
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து ஓவர்சீஸ் உரிமையை மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து நூறு கோடி ரூபாய் வரை வந்து ஓவர்சீஸ் உரிமையை பெற்றிருக்காங்க சார். ஒரு நிறுவனம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அது வாங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையான்னு தெரியல. பட் தொண்ணூறுலேருந்து நூறு கோடி ரூபாய் வரை ஓவர்சீஸ் பிஸ்னஸ் மட்டுமே. இது வந்து தமிழ் திரைப்பட வரலாற்றிலேயே அதிக ஓவர்சீஸ் அமௌண்ட் வாங்கிய படம் வந்து இந்த படம் தான். அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவோட உரிமையை அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து வியாபாரம் ஆகியிருக்கு. ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து அந்த திரைப்படமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு கோடி கிட்ட ஆந்திரா தெலுங்கானால மட்டும் வசூலாச்சு. நூறு கோடினா கிட்டத்தட்ட அறுபத்து அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஷேர் அந்த படம் அங்கேயே. அந்த திரைப்படமே அவ்வளோ வசூலாகும் போது நாகார்ஜுனா இருக்கிறதுனால வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பிஸ்னஸ் ஆகிருக்கு. ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் விற்கல. ஆனால் அந்த இந்த திரைப்படம் வந்து அவ்வளோ இது lokesh kanagaraj ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குது, plus Nagarjuna already super star, அவருக்கு உலகம் ஃபுல்லாக இருக்குது. அதனால வந்து அதுக்கு அடுத்தது யாராக இருந்தாலும் நம்ம பார்க்க போகிறோம். பட் என்னென்னா நாகார்ஜுனா வந்து இந்த படத்தில் இருக்கிறதுனால இப்போ ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுடைய உரிமையை வந்து கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து இந்த படம் வந்து விற்பனையாகதா ஒரு செய்தி. அதே மாதிரி கர்நாடகாலையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்கு. இதே தான் கேரளாவும் பதினைஞ்சுலேருந்து பதினெட்டு கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சன் டி சன் டிவியோட sun pictures நிறுவனம் தயாரிச்சதுனால தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து தியேட்டர் எடுத்து ரிலீஸ் பண்ணி தருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் விற்க மாட்டாங்க மேக்ஸிமம், அவங்க ஓன் ப்ரொடக்ஷன்னால ரெட் ஜெயண்ட் வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணி தருவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ ரெஸ்ட் ஆஃப் இந்தியா. அதே மாதிரி வந்து அமீர் கான் இருப்பதாக ஒரு தகவல். அதனால வந்து மேக்ஸிமம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து எட்டு வாரங்கள் பிறகு ஓடிடியில் அந்த படம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு தருணத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அனைத்து மல்டிப்ளெக்ஸும் ரிலீஸ் ஆகும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கோடி வசூலாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த முதல் ஆயிரம் கோடி திரைப்படம் தியேட்ரிக்கல் ரீதியாக, நான் சொல்றது வியாபாரம் இதெல்லாம் சேர்க்காம வெறும் தியேட்ரிக்கல் வாயிலாக மட்டுமே முதல் ஆயிரம் கோடி எடுத்த தமிழ் திரைப்படமா இந்த திரைப்படம் அமையும் அப்படின்றது தான் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது தான் சார்.
இது எக்ஸ்பெக்டேஷனா?
இது வந்து இப்பயே அமையும்னா நம்ம சொல்ல முடியாது
எல்லாமே இப்படி பேசி நம்ம க கமல் படம் எப்படி ஆச்சோ அதேமாரி ஆகிட போகுதுன்னு ஒரு பயம் வந்துடும்.
சார். அதாவது சார் எப்படி சொல்றதுன்னா, ஒரு திரைப்படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்த திரைப்படம் வெற்றி அடையுன்ற ஒரு கட்டாயம் கிடையாது. யாருக்குமே வந்து அந்த எந்த நடிகருக்குமே சாத்தியம் கிடையாது. கண்டினியூவா ஹிட்டு கொடுக்கறதுல அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு யாராலையும் வந்து கண்டினியூவாக ஹிட்டு கொடுக்க முடியாது.
எந்த ஹீரோவாலையும் முடியாது. இப்போ எடுத்துங்க, உதாரணத்துக்கு எடுத்த கமல்ஹாசன் அவர்கள் விக்ரம் ஹிட் ஆனதுக்கப்புறம் அடுத்த படம் என்னாச்சு? இந்தியன் டூ பெருசாக போகல. அதுக்கடுத்து கல்கி என்னாச்சு? கல்கியில் வந்து அவர் வந்து ஒரு இன்னொரு ஒரு சப்போர்ட்டிங் ஹீரோ மாதிரி தான் கணக்கு. அது அது அதுவும் ஒரு ஹீரோ, அந்த ஒன் ஆஃப் the ஹீரோவில் அவரும் ஒரு ஹீரோ. அப்படி இருக்கும்போது என்னாச்சா, தமிழ்நாட்டில் பெருசாக எடுபடலை அந்த திரைப்படம். அடுத்தது என்னாச்சு, இப்போ ரீசெண்டாக தக் லைஃப், அந்த திரைப்படமும் எடுபடலை. ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் தோணுதுன்னா, எல்லா ஹீரோக்குமே கண்டினியூவாக ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து எந்த விதத்துலையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது சார். அதே விஷயம் தான் நான் சொன்னப்போ ரஜினிகாந்த் எடுத்துங்க, ஜெயிலுக்கு முன்னாடி ரெண்டு மூணு படங்கள் சரியா போகல, ஜெயிலு மாபெரும் ஹிட் அடிச்சுது. அடுத்தது பாருங்க வேட்டையன், ஜெயிலர் அளவுக்கு வேட்டையன் கலெக்ஷன் பண்ணிச்சா? இல்லையே, அதில் பாதி தானே கலெக்டே ஆச்சு. அந்த மாதிரி தான் அது. இப்போ அடுத்த படம் கூலி ஒரு ஒருவேளை மிக பிரம்மாண்டமான வெற்றி அடையலாம். திரும்ப அடுத்து ஜெயிலர் டூக்கு அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே போகும். கூலியை விட ஜெயிலர் டூக்கு இன்னும் அதிக எக்ஸ்பெக்டேஷனில் போகும். ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகுன்னா, இந்த படங்களுக்கெல்லாம் வந்து அதிக வாய்ப்புகள் இருக்க தான் நம்ம சொல்றோம். நம்ம இன்றைக்கே வந்து ஆயிரம் கோடி அடிக்கணும்னா நம்ம சொல்ல விருப்பப்படல சார். அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது, உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு உண்டான கண்டென்ட்டும் அந்த டீம் ஒர்க்கும் இருக்கு இந்த படத்துல. அதனால நம்ம தெளிவா சொல்றோம், ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு.
சரி சார், அந்த ரோலக்ஸ் யார் ரோலக்ஸ் இதில் வருவாரா?
சார் அதெல்லாம் வந்து ரஜினிகாந்த் மேக்ஸிமம் விரும்புவாரான்றதுலாம் தெரியல, அந்த அளவுக்குலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
தெரியல, வாய்ப்பு.
எல்சிஓ இருக்கிறதுக்கே வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் தோணுகிறேன்.
ஓ
ஏன்னா அங்கே அவர் அந்த இதுக்கு முன்னாடி எடுத்ததுல என்னன்னா யார் யாரெல்லாம் பாருங்க, ஒன்று மேக்ஸிமம் கமலஹாசன், கமலஹாசன் வந்து பண்ணுவாரான்னு தெரியாது. லியோவில் விஜய், விஜய் வந்து திரும்ப இங்கே பண்ணுவாரான்னு தெரியாது. ஏன்னா விஜய்லாம் வந்து சமூக வலைத்தளத்துல சண்டை போட்டிருக்காங்க விஜய் ரசிகர்களும் ரஜி ரஜினி ரசிகர்களும். ஸோ அதனால வந்து விஜய் அவர்கள்லாம் வந்து பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகளே இல்லை. ஒன்று எனக்கு தெரிஞ்சு வந்து கார்த்தியோ இல்லை வந்து சூர்யாவோ ஒன்றா உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்புகள் வரும். ஏன்னா கார்த்தி வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த இதுலேயே பார்த்துருப்போம் நம்ம விக்ரம் படத்துலேயே கார்த்தியோட வாய்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து ஒரு கார்த்தி வேணா இதில் ஏதாச்சும் ஒரு டெல்லின்ற கேரக்டர் வேணா இதில் உள்ள நுழைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி கமல் சாரோ இல்லை வந்து விஜய் அவர்களோ வர்றதுக்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸே இல்லைன்னு தான் என்னுடைய கணிப்பு. ஒருவேளை ஏதாச்சும் வாய்ஸ் ஓவரில் ஏதாச்சும் கொடுத்தா கூட கொடுக்கலாம். ஏன்னா லியோ திரைப்பட கடைசி கிளைமேக்ஸ் கமல் சாரோடைய வாய்ஸ் வரும்ல, ஸோ அந்த மாதிரி வேணா வாய்ஸ் ஓவர்னா கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி வந்து ஏதாச்சும் ஒரு கேரக்டர் தூக்கிட்டு வந்து பண்ணுவாங்களான்றது தெரியல. மற்றபடி இது எல்சியூவா இருக்குமான்றதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது இப்போது இன்னி இன்னைக்கு டேட்டுக்கு.
சரி சார், பாடல்கள்லாம் ரஜினி படத்தில் எல்லாமே ஹிட் ஆகும். இந்த பாடல்கள் ஏன் இன்னும் வெளியிலேயே இன்னும் வெளியில்?
இல்லை சார், எப்பவுமே எல்லா திரைப்படம் முன்னணி நட்சத்திர திரைப்படங்கள் முதல்ல எப்போ டீசர் தான் ரிலீஸ் ஆகும். ஃபஸ்ட்டு டீசர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு சிங்கிளே வரும்.
ம்
காலங்காலமாக வந்து இப்போ நம்ம அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா முன்னணி நடிகருடைய படங்களோடையும் டீசர் தான் ஃபஸ்ட்டு வரும். டீசர் வெளியிட்டதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள் எல்லாமே வரும். இன்னும் அவங்க டீசரே வெளியிலையே, அதுக்கப்புறம் எப்படி ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அதனால்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதம் இருபத்தி மூணு இருபத்தி அந்த மாதிரி தேதிகளில் கூலியோட டீசர் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஃபர்ஸ்ட் சிங்கிளே அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிறது. டீசர் வந்ததுக்கு பிறகு தான் நம்ம அடுத்த பாடலே எப்படி இருக்குன்றதை நம்ம யோசிக்க முடியும்.
ஆகஸ்டில் ரிலீஸ் பண்ணுறாங்களா? கன்ஃபார்ம்?
ஆகஸ்ட் பதினாலு இந்த திரைப்படம் வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது. அது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இல்லை மூணாம் தேதி வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஆ
இதுதான் வந்து கூலி படத்தோடைய எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் ஜெயிலர் டூவில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இவர் வேலையை இந்த படத்தில் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்த படத்துக்கு உண்டான வேலையில அவர் இறங்கிட்டாரு. ஸோ அதனால வந்து அடுத்த டப்பிங் என்ன ஒர்க் இருக்கா இல்லை எல்லாத்தையும் முடிச்சிட்டாரான்றது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அவங்களாம் அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்தது ஜெயிலர் டூ முடிச்சது பிறகு ஒருவேளை கூலியோட பாகம் ரெண்டு எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்த செய்தி.
அதே சன் டிவி தான்,
அதே sun pictures நிறுவனம், அதே லோக்கி, அதே டீமே கூலி பாகம் ரெண்டு எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு செய்தி.
டீமு.
ஏன்னா ஜெயிலர் டூ ஒருவேளை பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆச்சுன்னா அநேகமாக கூலி டூவும் பண்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு ரஜினிகாந்த் அவர்கள்.
வாய்ப்பு. ரஜினி ஏன் சினிமாவை தவிர்த்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறார் இப்போ?
சார் அவருடைய தொழில் வந்து சினிமா சார். அவர் தொழிலை தாண்டி என்ன இருக்காரா? இப்போ அவர் தொழிலை தாண்டி ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காரு, ஒரு அரசியல்வாதியாக இருக்காருன்னு நம்ம எல்லாத்தையும் கேள்வி கேட்கலாம். அவர் சினிமா துறையிலே இருக்காரு. சினிமா துறையை தவிர்த்து வேற எந்த கேள்வி கேட்டாலும் நான் தான் எந்த கேள்வியும் கேட்காதுன்னு சொல்றேன். சினிமா பற்றி எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். பஸ் சார், நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற முன்னணி நடிகர்கள் யார் சார் முதல்ல ப்ரெஸ்ஸை மதிக்கிறாங்க நீங்க சொல்லுங்க சார். இவனுக்கு இவ்வளோ பேச்சு பேசுறாங்களா, ரஜினியை பற்றி இவ்வளோ பேச்சு பேசுறாங்க, அந்த அறிவு கெட்ட இந்த ஜீவிகளை நான் கேட்குறேன். அந்த மனுஷன் இறங்கும்போது அழகாக பதில் சொல்லிட்டு தான் போறாரு. நின்று ஒரு நிமிஷம் வந்து இல்லை இல்லை நடந்துட்டு இருக்கு, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நின்றுட்டு போறாரு. இவங்க ஆஸ்தான ஹீரோன்னு சொல்லி சொம்படிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களாம் முதல்ல பதில் சொல்றாங்களா, முதல்ல நின்று பேசுறாங்களா, முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. இவங்களெல்லாம் எங்காச்சும் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குது அவருக்கு. அவர் அவர் வந்து அரசியல் கேள்வி கேட்காதீங்க சார், வேற என்ன வேணாலும் கேளுங்க சார், நான் பதில் சொல்றேன். அவர் அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. சார் கூலியோட ஷூட்டிங் எப்படி சார் போயிட்டு நல்லா போயிட்டு இருக்குங்க, படம் எப்போ சார் ரிலீஸ் பண்ணிட்டோமே, ஆகஸ்ட் பதினாலு வருதுன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் அதே கேள்வி கேட்கல. அவர் அவ்வளோ அவ்வளோ அழகாக அப்டேட்ல இருக்கார் சார் அந்த மனுஷன். அவர்கிட்ட போயிட்டு நீங்க இதை பண்ண மாட்டீங்களா, அதை பண்ண மாட்டீங்களா, காவிரி பிரச்சனை என்ன ஆச்சு, இந்த பிரச்சனை என்ன ஆச்சு, முல்லை பெரியார் பிரச்சனை ஆச்சுன்னா கேட்பீங்க. அவர்னா அரசியல்வாதியா இல்லை அரசியல் தலைவரா? இதுல யாருக்கிட்ட போய் கேட்கணுமோ அவங்ககிட்ட போய் கே அவங்க கிட்ட கேட்க மாட்டேன்றாங்க. சம்மந்தம் சம்மந்தம் ஆளுகிட்ட போயிட்டு கேட்கறாங்க. சார் கே கேரளாவில் ஒரு மினிஸ்டர் இப்படி சொல்லிட்டாரு, அப்படியா தெரியலங்க அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாரு. அவர் அவர் பார்க்காத நியூஸ் பத்தி பேசவே மாட்டார் ரஜினிகாந்த் அவர். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கிறதுனால அவர் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. எல்லா சார் எல்லா விஷயமும் மூலையில் போட்டு கசஞ்சு தான் சார் இருப்பாரு. ஆனா நமக்கு என்ன வெளி உலகத்துக்கு நம்ம என்ன அறிமுகமான என்ன அமைப்பு இருக்குமோ அதை பத்தி தான் அவர் பேசுவார். இப்போ நான் யூடியூபரா நான் யூடியூப் பத்தி தான் பேச முடியும். இல்லை ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட்னா சினிமா ஜேர்னலிஸ்ட் பத்தி தான் நம்ம சொல்ல முடியும், சினிமா பத்தி தான் பேச முடியும். என்னை தூக்கிட்டு போயிட்டு சரணா சோழன் என்ன வியாபாரம் ஆச்சு, அதை இவ்வளோ வியாபாரம் ஆச்சா பேச உங்க கருத்து என்ன சார் என்கிட்ட வந்து கேட்க முடியுமா? நீங்க கேள்வி கேளுங்க சொல்லுங்க. அந்த மாதிரி தான் இங்க கேட்கறாங்க ரஜினியை பார்த்து எல்லாரும். இவங்க இப்போ அதான் சொல்றேன், இவங்க அந்த அந்த பேசிக் சென்ஸ்ன்றது என்னன்றது சில பேருக்கு வந்து தெரியல. எல்லாரையும் நம்ம சொல்ல குத்தம் சொல்ல முடியாது, சில பேருக்கு தெரியவே மாட்டேங்குது
சரி சார், ரஜினிகாந்த் பேரை வந்து நடிக்கிறதுக்கு தயாராகிருக்கானா சார்?
சார். அது அவங்க விஷயம் சார். இப்போ யாரும் நடிக்கக்கூடாதுன்ற எந்த உரிமையுமே கிடையாதுங்க.
இல்லை வரலாமா? வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா ரஜினியோடு சேர்ந்து?
வரலாமா வரக்கூடாதுன்றது முடிவு பண்ணிட்டு நம்ம இல்லை சார், அவங்க சார். இப்போ நான் வரலாமா அவர் நடிக்கக்கூடாதுலாம் நடிக்கக்கூடாதுன்றதுக்கு உரிமை நம்ம கிடையாது. ஏன்னா தனுஷோடைய அவங்க சொந்தக்கார மகனே வந்து நீக்கில் நடிச்சிட்டாரு, உங்களுக்கே தெரியும். அவரே அவங்க அவரே டைரக்ஷன் பண்ணி அவரே அவங்க சொந்த அவங்க அக்கா பையனே நடிக்க வச்சிட்டாரு அவரு. அவங்க சொந்த பையன் நடிக்க வைக்காம இருப்பாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அது வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயம் சார். இது யாரும் நடிக்கக்கூடாதுன்னு சொல்றது நம்ம யாருக்குமே உரிமை கிடையாது.
இல்லை இல்லை நடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கான்னு நான் கேட்குறேன்.
கண்டிப்பா இருக்கும் சார், இல்லாமலாம் இருக்கா சார். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷோடைய டோட்டல் ஃபேமிலியே வந்து சினிமா ஃபேமிலி தான். உங்களுக்கு தெரியும். அப்பாலேருந்து அண்ணன்லேருந்து அண்ணிலேருந்து அவர்லேருந்து அவர் மனைவி இருந்தவங்களிருந்து இப்போ அவங்க மகன்லேயே வராமல் இருந்தால் என்ன ஆச்சரியம்? வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சூப்பர் ஸ்டார் பேருன்ற ஒரு அறிமுகத்தோட உள்ள வராரு. ஆனால் மேக்சிமம் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட பேரை யூஸ் பண்ணாம வந்ததுல ரொம்ப டேலண்டான வந்து தனுஷ். ஏன்னா அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரஜினியால தான் வந்து அவருக்கு பேர் புகழெல்லாம் கிடையாது. ரஜினியோட பேர் அவர் எங்கேயுமே யூஸ் பண்ணதில்லை. ரஜினியோடைய அந்த ஸ்டைலையோ இல்லை வந்து ரஜினியை வச்சோ அவர் மேலே வரல. அவருடைய சொந்த திறமையை வச்சு தான் அவர் மேலே வந்தார், உண்மையை சொல்ல போனா.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.